ரோட்ல இருந்த ஒரு இரும்பு கடையில பிரசாத் சோகமா உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு.
என்னது இது? புள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வர நேரம் ஆயிடுச்சு. இந்த மாமியாரையும் மருமகளையும் காணுமே. இந்த பேர புள்ளைங்க ஒரே குறும்பு பண்ணுங்களே. இதுங்க குறும்ப என்னால தாங்க முடியாதே. இதுங்கள அடக்குற சக்தி என் புள்ள ரமேஷுக்கும் இல்லையே. இப்ப என்ன பண்றது?
அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஷாப்புக்கு பக்கத்துலயே டென்ட் போட்டிருந்த சின்ன கூடாரத்துல கால்ல கட்டு கட்டிக்கிட்டு ரமேஷ் கண்ணீரோட சோகமா உட்கார்ந்துகிட்டு இருந்தான். அந்த கூடாரத்துல சில பாத்திரங்களோட சேர்ந்து ஒரு பொட்டியும் இருந்தது. அந்த பழைய பொட்டில சில துணிகள் இருந்தது.
என்னால இத தாங்கவே முடியல. இந்த காலையாவது எடுத்துருங்க. அட்லீஸ்ட் நானு கவர்மெண்ட் கொடுக்கற பென்ஷன் பணத்தையாவது வாங்கி வெயிலுன்னு கூட பாக்காம ஓடி ஓடி உழைக்கிற எங்க அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் ஏதோ கொஞ்சம் உதவி செஞ்சவனா ஆவேன்.
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள ஸ்கூல்ல இருந்து ஹரிஷும் பவ்யாவும் பிரசாத் கிட்ட வந்தாங்க. பிரசாத் கவலையா உட்கார்ந்திருந்தாரு.
பசங்களா, தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களாடா?
தண்ணி எதுவும் வேண்டாம், எங்களுக்கு ஒன்னு சொல்லுங்க.
என்னடா இது? என்ன சொல்லணும்? தாத்தா கிட்ட கேளு. உங்களுக்கு நல்ல மார்க் வந்துச்சுன்னா ஏதாவது வாங்கி தரணுமா? சொல்லுடா பேராண்டி, என்ன வேணுமோ கேளுடா.
தாத்தா, நம்ம இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ரோட்ல கூடாரத்துல வாழ போறோம்?
ஏன்பா?
அண்ணன் கேக்குற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க தாத்தா. இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம இந்த கூடாரத்துல இருக்க போறோம்?
இன்னும் கொஞ்ச நாள் தான் கண்ணா, இன்னும் கொஞ்ச நாள் தான் இங்க இருப்போம். ஆமா, அது இருக்கட்டும், இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு ஏன் கேக்குறீங்க?
தாத்தா, ஸ்கூல்ல எங்க ரெண்டு பேரையும் பார்த்து நீங்க ரோட்ல இருக்கீங்க, வீடு இல்லாதவங்க, பிச்சை எடுக்கிறவங்கன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க, அழ வைக்கிறாங்க தாத்தா. எங்க கிட்ட யாரும் பேச மாட்றாங்க, எங்களோட விளையாடுறதில்ல, சாப்பிடுறதில்ல, கிளாஸ் ரூம்ல ஒரு மூலையா போய் உட்காருன்னு மிரட்டுறாங்க தாத்தா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்த பேரனையும் பேத்தியையும் பார்த்து என்ன சொல்றதுன்னு பிரசாத்துக்கு புரியல. தாத்தா, நம்ம இங்க இருந்து முதல்ல போயிடலாம் தாத்தா. இப்படி ரோட்ல இருக்க வேண்டாம். எங்க ஸ்கூலுக்கு போறவங்க நிறைய பேர் இந்த ரோடு வழியா தான் போறாங்க. இன்னைக்கு நம்மள இப்படி பார்த்து நாளைக்கு மறுபடியும் அழ வைப்பாங்க.
ஆனா பேராண்டி, நம்ம கொஞ்ச நாள் இங்க தானப்பா இருந்தாகணும். இப்படி ஏழைகளா கொஞ்ச நாள் வாழ்ந்து கொஞ்ச பணத்தையாவது சேர்க்கணுமே.
இங்க வேண்டாம்னா வேண்டாம் தாத்தா, நம்ம வீட்டுக்கு நம்ம போலாம்.
எத்தனை தடவைடா சொல்றது? என்ன கோவப்படுத்தாதீங்க. போங்க, அங்க அப்பா இருக்கான் பார், போய் அப்பாவை கேளுங்க, போங்க.
எனக்கு சத்தியம் பண்ணி தரேன்னு சொன்னீங்கல்ல தாத்தா அப்படின்னு சொன்னதும் பிரசாத்துக்கு இன்னும் கோவம் வந்துருச்சு. ஹரிஷோட கன்னத்திலேயே அரைஞ்சிட்டாரு. ஏன் தாத்தா அண்ணனை இப்ப அரைஞ்சிங்க?
பேசாம இங்க இருந்து கிளம்புங்க.
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷ் அழுதுகிட்டே எழுந்திருச்சு அங்கிருந்து போனான். பின்னாடியே பவ்யாவும் அழுதுகிட்டே வந்தா. இங்க இன்னொரு பக்கம் எடுத்துட்டு போன சாக்கு பை ஃபுல்லா பிளாஸ்டிக் பாட்டில்களை நிரப்பி மாமியார் சாரதா, மருமக Anamika வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அத்த, நம்ம நினைச்ச மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலால வீடு கட்டுறதுக்கு நம்ம எடுத்துட்டு வந்த பாட்டிலெல்லாம் சரியா போகுமா சொல்லுங்க? சரியாகும்னு நான் நினைக்கிறேன். சரியா போகும்னா வீடு கட்டுறத ஆரம்பிக்கலாமா? சரிம்மா மருமகளே, கட்டிருவோம். அப்படின்னா நம்ம வாங்கின அந்த ஏரியால இன்னும் ஒருத்தர் கூட வீடு கட்டலையே அத்த. இப்ப கட்டலாம் அப்ப கட்டலாம்னு நினைக்கிறாங்க. மத்தவங்கள பத்தி நமக்கு என்ன கவலை, நம்மளத நம்ம பாப்போம். நமக்கே நேரம் சரியில்ல. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி சாரதாவோட நடந்து வந்துகிட்டு இருந்தா. இங்க கூடாரத்துல ரமேஷும் Anamika வும் குழந்தைங்களோட படுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு தூக்கம் வரல. ஹரிஷோட கன்னத்துல விரல்களோட அச்சு இருந்தது.
என்ன மன்னிச்சிரு Anamika.
எதுக்காகங்க இதெல்லாம் கேக்குறீங்க?
என்னதான் தொல்லை பண்ணிருந்தாலும் பையனை அடிக்காம இருந்திருக்கலாம். நம்ம சொந்த வீட்டுக்கு எப்ப போவோம், நம்ம வீட்டுக்கு எப்ப போவோம்னு குழந்தைங்க அழுதுகிட்டு இருக்காங்க. அதான் அடிச்சிட்டு.
அடிச்சது பரவாயில்லங்க, ஆனா கொஞ்சம் பொறுமையா அடிச்சிருக்கலாம்ல. விரல்கள் அப்படியே பதிஞ்சிருச்சு. அவன் கன்னத்தை பாருங்க, செகப்பா செவந்துருச்சு.
அப்பையிலிருந்து நானும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னவோ இப்படி நடந்துருச்சு.
கால்ல அடிபட்டதுல இருந்து நீங்க அதிகமாவே கோவப்படுறீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
மேல இருந்து வர்ற சூடு, அடியில இருந்து வர்ற சூடான காத்து, வெளிய உட்கார முடியல, கூடாரத்துக்குள்ள இருக்க முடியல, நடக்க முடியல, ஒரே இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். என் மேல எனக்கே கோவம் வருது Anamika. என்ன வாழ்க்கை இது? நான் என்னவோ நினைச்சேன், ஆனா என்னமோ ஆயிடுச்சு.
நானும் அத்தையும் மட்டும் ரோட்ல போயி எங்க புடிச்சிருக்கோ அந்த இடத்துல உட்காந்து காத்து வாங்குறோமா?
நான் அப்படிலாம் சொல்லல Anamika. நான் பையனை அடிச்சதுல உனக்கு கோவம் வந்திருக்கும்னு நினைச்சேன், அதான் சொன்னேன். என் கவலைய நீ புரிஞ்சுக்காம என்னை கிண்டல் பண்ணி பேசுறல்ல.
நான் உங்கள புரிஞ்சுக்கலையா? இன்னொரு தடவை இப்படி சொன்னீங்க நல்லா இருக்காது. புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நான் உங்களோடவே இருக்கேன்.
சாரி Anamika.
விலை கம்மியா கிடைக்குதுன்னு வாங்குனீங்க, இருக்கிற சொத்தையெல்லாம் வித்துட்டீங்க, என்ன கல்யாணம் பண்ணீங்க, ரெண்டு குழந்தைய பெத்தீங்க, ரெண்டும் இப்போ வளர்ந்துருச்சு.
இது ஒண்ணும் தப்பில்லையே Anamika.
நான் தப்புன்னு சொல்ல வரலையேங்க. வாங்குனது புறம்போக்கு நிலம், அது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. அதை இடிச்சா ரோட்டுக்கு வரணும். அவங்களும் இடிச்சிட்டாங்க, நம்மளும் இப்ப ரோட்டுக்கு வந்துட்டோம். இதோ அந்த வாழ்க்கைய தானே வாழறோம். Anamika அடுக்கு கேள்வி கேட்டதும் ரமேஷால எதுக்கும் பதில் சொல்லவே முடியல. அந்த ஃபிளாட்ஸ்ல இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல இடம் வாங்குனீங்க, அதுதான் ஒரே நல்ல காரியம். எப்ப நம்ம கிட்ட பணம் வருதோ அங்க வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரமேஷ பார்த்தான். ரமேஷ் தூங்கிட்டான். ஒரு யூஸும் இல்லன்னு நினைச்சுக்கிட்டு Anamika வும் கண்ணை மூடிக்கிட்டான். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதால குழந்தைங்க ஹரிஷ் பவ்யா லேட்டா எழுந்திருச்சாங்க.
வெளியில விறகு அடுப்புல Anamika சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பசங்க அங்க வந்தாங்க. பசங்களா, அந்த தெரு குழாய் கிட்ட போங்க. அங்க உங்க அப்பாவும் தாத்தாவும் இருக்காங்க. அங்க போய் எல்லாரும் குளிச்சிட்டு வாங்க. சரிங்கம்மா. அங்க அடிச்சுக்காதீங்க. அப்பா கிட்ட ஒருத்தர், தாத்தா கிட்ட ஒருத்தர்னு போய் குளிங்க. அப்ப சண்டை வராது அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க அங்கிருந்து போயிட்டாங்க. அந்த நேரத்துல தண்ணி குடத்தோட சாரதா அங்க வந்தாங்க. அடுப்பு பக்கத்துல குடத்தை வச்சாங்க. அடுப்பு பக்கத்துல இருந்த கல்லு மேல சாரதாவும் உட்கார்ந்தாங்க. மருமகளே, ராத்திரி பேரன் ஹரிஷ் நல்லா தூங்குனானா? அழுதுகிட்டே எப்பயோ தூங்கிட்டான் அத்த. அம்மா ஏன் கேக்குறீங்க? ராத்திரி உங்க மாமா தூங்கவே இல்ல. பேரனை அடிச்சிட்டோன்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. என்னையும் தூங்க விடல. என்ன அத்த நீங்க சொல்றது? நிஜம்தான் மருமகளே. பேரன் சொல்லலையா? ஹரிஷ் எதுவுமே சொல்லலையே. அவர்தான் சொன்னாரு டென்ஷன் ஆக்கனா அடிச்சிட்டேன்னு. மாமா அடிச்சாரா? அவர் என்கிட்ட இத சொல்லலையே அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா வேற ஏதோ பேசுனாங்க. அப்போ தெரு குழாயில ரமேஷும் பிரசாதும் முகம் கழுவிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு ஹரிஷும் பவ்யாவும் வந்தாங்க. பிரசாத் உடனே ஹரிஷ கூப்பிட்டு கட்டி புடிச்சுக்கிட்டாரு.
சாரிடா பேராண்டி, இப்ப வலி எப்படி இருக்கு?
இப்ப வலிக்கல தாத்தா.
சரிடா கண்ணா, வாடா வந்து குளிக்கலாம் வாங்க.
அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு அங்க குளிப்பாட்டினாங்க. ஒரு மணி நேரம் போச்சு. எல்லாரும் சேர்ந்து அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அது மூலமா கட்டின வீட்டு முன்னாடி வந்து நின்னாங்க. பிரசாத், ரமேஷ், ஹரிஷ், பவ்யா எல்லாரும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. என்னங்க, எப்படி இருக்குங்க நானும் மருமகளும் சேர்ந்து கட்டின வீடு?
வீடு ரொம்ப நல்லா இருக்கு சாரதா. ஆனா ஒண்ணு, நம்ம இப்போ வெயில் காலத்துல இருக்கோமே, இந்த வெயிலுக்கு பாட்டில் உருகுனா என்ன பண்றது?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் அது கரெக்டு தான்னு தோணுச்சு. அத்த, மாமா சொல்றது கூட நிஜம்தானே? ஆமா மருமகளே, இப்ப என்ன பண்றது? நானும் அதே தான் அத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா எந்த யோசனையும் வரல. என்ன செஞ்சு நம்ம வெயில்ல இருந்து இந்த பிளாஸ்டிக் பாட்டில எல்லாம் காப்பாத்துறதுன்னு புரியலையே.
ஐயோ மருமகளே, எதுக்காக இவ்ளோ யோசிக்கிற? வெயில் படாம இருக்க இலைகளை போடலாம். தென்னை மர ஓலைன்னா இன்னும் சிறந்தது. இல்லன்னா பச்சை வைக்கோல எடுத்துட்டு வந்து மேல போடலாம். நமக்கு எது வசதியா இருக்கோ அத கொண்டு வந்து கூரை மேல போடலாமா?
இப்படி பிரசாத் சொன்ன ஐடியா மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிடிச்சிருந்தது. ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறமா மாமியார் சாரதா வாழை இலைகளை எடுத்துட்டு வந்தாங்க. மருமக Anamika தென்னை ஓலைகளை எடுத்துட்டு வந்தா. ஒரு பக்கம் வாழை இலைகள், இன்னொரு பக்கம் தென்னை ஓலைகள். அத பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்க. ஏமா, வாழை இலைய கட்டினதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கே ஒரு களை வந்துருச்சுல? இல்ல அத்த, தென்னை ஓலைய கட்டினதுக்கு அப்புறம் தான் களை வந்துச்சு. இல்லடி, வாழை இலைய கட்டினதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு களை வந்திருக்கு. இல்ல அத்த, நான் கட்டின தென்னை ஓலையால தான் களை வந்திருக்கு. வீடு கட்ட தென்னை ஓலைய தான் பயன்படுத்துவாங்க. என்னங்க நீங்க சொல்லுங்க, தென்னை ஓலையால தானே இந்த பிளாஸ்டிக் பாட்டிலால கட்டின இந்த வீடு அழகா இருக்கு?
சொல்லுடா ரமேஷா, வாழை இலையால தான் இந்த வீடு நல்லா இருக்குன்னு. இப்படி மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டது மட்டும் இல்லாம பிரசாதையும் ரமேஷையும் கூட கேட்டாங்க. வாழை இலையால இந்த வீட்டுக்கு களை வந்திருக்கா, அப்படி இல்லனா தென்னை ஓலைகளால கட்டுனதுனால இந்த வீட்டுக்கு களை வந்திருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரமேஷுக்கும் பிரசாத்துக்கும் இப்போ ஒன்னும் புரியல.
தம்பி ரமேஷா, என் பொண்டாட்டி செஞ்சது நல்லா இருக்குன்னா உன் பொண்டாட்டிக்கு கோவம் வரும். உன் பொண்டாட்டி செஞ்சது நல்லா இருக்குன்னு நீ சொன்னா என் பொண்டாட்டி கோச்சுப்பா. இப்ப என்னடா செய்யறது? ஆமாப்பா, நீங்க சொன்னது கரெக்ட். என்ன சொன்னாலும் இன்னொருத்தருக்கு கோவம் வரும். ஒரு வேலை செய்யலாம், நான் பாத்துக்கறேன் இருங்க. அம்மா, Anamika, நீங்க ரெண்டு பேரும் தென்னை ஓலையாலும் வாழை இலையாலும் இந்த பிளாஸ்டிக் பாட்டில் வீட்டை டெக்கரேட் பண்றது சூப்பரா இருக்கு. யாராவது ஒருத்தர் பார்த்தாங்கன்னா இப்பேற்பட்ட வீடான்னு கண்டிப்பா புகழ்வாங்க. எனக்கு என்னவோ இந்த பிளாஸ்டிக் பாட்டில் வீடு போற வர எல்லாரையும் கவர்ந்து இழுக்கும்னு தோணுது.
அப்படின்னு சொன்னதும் Anamika சாரதா ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க. குழந்தைங்க வந்து Anamika கிட்டயும் சாரதா கிட்டயும் வீடு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் சேர்ந்து செஞ்ச பிளாஸ்டிக் பாட்டில் வீடு எல்லா வித இலைகளையும் கொண்டு பாக்கறதுக்கு பச்சை பசேல்னு ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு. வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்த ஃபாரின் பொண்ணு Anamika வை பார்த்து சாரதா சத்தமா, ஏண்டி பொண்ணே, யார் நீ, யார் வேணும், என் வீட்டு முன்னாடி வந்து நின்னு இருக்க அப்படின்னு சாரதா கேட்டாங்க. சாரதாவை பார்த்ததும் Anamika குண்டா குள்ளமா இருக்காங்க. ரமேஷோட அம்மா இவங்க தானோ, அப்படின்னா இவங்க என்னோட மாமியார் அப்படின்னு மனசுக்குள்ளார Anamika நினைச்சிட்டு இருக்கும்போது சாரதா இன்னும் சத்தமா, ஏ பொண்ணே, ஒன்னதான் கேட்டுட்டே இருக்க, பொம்மை மாதிரி நிக்கிற, உன் கண்ணுக்கு நான் மனுஷி மாதிரி தெரியலையா என்ன? நல்லா தெரியுதே அத்த, நான் உங்க ஃபாரின் மருமக, என் பேரு Anamika. ரமேஷ் அதான் உங்க புள்ள வீட்ல இருக்காரா, எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டதும் சாரதா வேகமா திரும்பி பார்த்து, என்னங்க டே ரமேஷா இங்க வாங்க அப்படின்னு சத்தமா கத்துனாங்க. அப்போ ரமேஷும் பிரசாதும் சத்தத்தை கேட்டு டென்ஷன் ஆகி வெளியே ஓடி வந்தாங்க.
என்ன ஆச்சு சாரதா? என்ன ஆச்சு? எதுக்காக கத்துன? ஏதாவது பேய் கீய் வந்துருச்சா என்ன?
பேய்க்கு பயப்படுறவளா நானு, சொல்லுங்க.
அட ஆமா, ஒரு பேய பார்த்து இன்னொரு பேயி எங்கேயாவது பயந்த கதை இருக்கா? சரி, எதுக்காக கத்துன? ஆமாமா, எதுக்காக காது கிழிய கத்துனீங்க?
அந்த பொண்ண பாருங்க, மருமகங்கறா, பாக்கறதுக்கு வேற வெளிநாட்டு பொண்ணு மாதிரியே இருக்கு அப்படின்னு சொன்னதும் பிரசாதும் ரமேஷும் மாடர்னான ட்ரெஸ்ல இருந்த Anamika வை பார்த்தாங்க. அவள ரமேஷ் பார்த்ததே இல்ல. அவள முன்ன பின்ன எப்பவும் தெரியாது.
யார் நீங்க? என்ன வேணும்?
அப்படின்னு கேட்ட உடனேயே Anamika ரமேஷ பார்த்து மனசுக்குள்ளார, ஓஹோ நீதான் ரமேஷா, போட்டோல அவ்வளவா நல்லா இல்ல, ஆனா நேர்ல நல்லாதான் இருக்க.
அரவிந்த் சுவாமி மாதிரி இருக்க அப்படின்னு நினைச்சு வெக்கப்பட்டா. என்ன ரமேஷ் இது? நான் தான் உன்னோட வைஃப் அனாமிகாங்க. என்ன மறந்து போயிட்டீங்களா? அமெரிக்கால இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் பிரசாத் ரமேஷ திரும்பி பார்த்தாரு.
ஐயையோ அப்பா, என்ன நீங்க என்ன இப்படி பாக்குறீங்க? இந்த Anamika யாருன்னு எனக்கு தெரியாது, என்ன நம்புங்க.
என்ன முன்ன பின்ன தெரியாது, ஆனா என் பேர் மட்டும் எப்படி தெரிஞ்சது? இந்த அனாமிகாவை பார்த்ததில்லன்னு பேரோட சொல்றியே, கேளுங்க மாமா.
அதானே, அந்த பொண்ணு சொன்னதும் வாஸ்தவம் தான். அந்த பொண்ண உனக்கு முன்ன பின்ன தெரியாது, அவ பேரு மட்டும் எப்படி தெரிஞ்சது? சொல்லுடா ரமேஷா. ஐயோ அப்பா, இப்பதானப்பா அந்த பொண்ணு என் பேரு அனாமிகான்னு சொன்னா, அதுக்குள்ள நீங்க மறந்துட்டீங்களா? இந்த பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியாது, என்ன நம்புங்க, உண்மையதான் சொல்றேன். நம்புறேன்டா கண்ணா, இந்த பொண்ணு நம்ம வீட்ல வந்து நிக்கறா. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எந்த பொண்ணும் நம்ம வீட்டுக்கு வந்து கண்ணீர் விட்டது இல்லையே.
அதுக்காக அமெரிக்கால இருந்து வந்த இந்த பொண்ண நம்ம வீட்டு மருமகளாக்க போறீங்களா? நான் ஒத்துக்க மாட்டேன். நம்ம புள்ள எப்ப அமெரிக்கா போனா நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்களே சொல்லுங்க.
அது உண்மைதான் சாரதா. ஏம்மா, என் புள்ள அமெரிக்காக்கு போனதே இல்ல, அப்புறம் என் புள்ளைய எப்படி தெரியும்?
அப்படின்னு கேட்டதும் Anamika கொஞ்சம் டென்ஷன் ஆனா. மனசுக்குள்ளார, அடடே, இந்த அங்கிள் குட்டியா இருந்தாலும் மூளை கெட்டியா இருக்கே, லாஜிக்கெல்லாம் கேக்குறாரு, இப்ப நம்ம என்ன சொல்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சாரதா நடுவுல பேசுனாங்க. நம்ம புள்ளைக்கு ஒரு செல்ல பேர் வச்சதும் இந்த பொண்ண நம்ம மருமகள் ஆக்கிடுவீங்களா நீங்க அப்படின்னு சாரதா கோபமா கேட்டாங்க.
சரிதான், ஏம்மா பொண்ணு, என் புள்ள உன்ன காதலிச்சான்னா எங்க ரெண்டு பேரோட பேரையும் உன்கிட்ட சொல்லிருப்பானே, கொஞ்சம் எங்க பேரை சொல்லு.
உங்க பேரு பிரசாத் அங்கிள், இவங்க பேரு சாரதா. எந்த கண்ட்ரியா இருந்தாலும் ஒரு பொண்ணு வீடு ஏறி வந்து இவர்தான் என் புருஷன்னு சொல்லுவாளா? நீங்க அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாத் பலமா யோசிக்க ஆரம்பிச்சுட்டாரு. Anamika சொல்றதும் ஒரு வகையில நிஜம்தான்னு தோணுச்சு.
இங்க பாருமா, முதல்ல நீ வீட்டுக்குள்ள வா, எதுவா இருந்தாலும் உள்ள வச்சு பேசிக்கலாம், வெளியே எதுக்கு
அப்படின்னு சொன்னதும் Anamika வேகமா வீட்டுக்குள்ளார போயிட்டா. என்னங்க இது?
எனக்கும் ஒன்னும் புரியல சாரதா. ஆனா ஒண்ணு, இவ தான் நம்ம மருமக பொண்ணு.
அப்படின்னு சொல்லி பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. மருமகளா வந்திருக்கிற இந்த பொண்ணு கையால எல்லா வேலையும் கொடுத்து எதுக்காக இந்த நாடகத்தை ஆடுறாள்னு தெரிஞ்சுக்கணும். உன்னை நான் நம்புறேன்டா அப்படின்னு சொல்லி சாரதா ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு உள்ள போனாங்க. Anamika வீட்டை சுத்தி பார்த்தா. ஏண்டிமா இப்படி பாக்குற? இது உங்க வீடுதான். நான் போனதுக்கு அப்புறமா இந்த வீடு என் புள்ள ரெண்டையும் நீ தானே பாத்துக்க போற. உனக்கு இங்க இருக்கிற எல்லாத்தையும் சொல்லித்தரேன். நான் போனதுக்கு அப்புறம் இங்க இருக்கிற எல்லாத்தையும் ஒரே ஆளா நீ தானே பாத்துக்கணும். அது சரி அத்த, போறேன் போறேன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, எந்த ஊருக்கு போறீங்க?
போறதுன்னா டிக்கெட்டை வாங்கிட்டு பரலோகம் போறது. அப்படியா அத்த? நாங்க டிக்கெட் எடுத்து ஃபாரின் தான் போவோம். சரி, எப்ப சாக போறீங்க அப்படின்னு Anamika கேட்டதும் சாரதா அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஒரே குழப்பமா மருமகளையே பார்த்தாங்க. மருமக அப்பாவியா இருக்காளா இல்ல புத்திசாலித்தனமா நம்மள கிண்டல் பண்றாளா அப்படின்னு அவங்களுக்கு புரியல. சொல்லுங்க அத்த, நீங்க எப்ப சாக போறீங்கன்னு சொன்னா அதுக்கு முன்னாடியே நான் எல்லா ஏற்பாடும் செய்வேன்ல. அதான் அத்த, உங்கள பாடையில கூட்டிட்டு போவாங்க இல்லையா, அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு பல்லக்குல ஏத்திட்டு போறவங்களுக்கு முன்பணம் தரணும். உங்களை எரிக்கிறதா புதைக்கிறதான்னு பேசணும். எரிக்கிறதா இருந்தா கட்டையெல்லாம் வாங்கணும்ல. அப்படி இல்ல, குழியில தான் போட்டு உங்களை புதைப்பாங்கன்னா மயானத்துக்கு போய் பணம்லாம் கட்டணும்ல. ஏகப்பட்ட வேலை இருக்கு அத்த. சோ என்னைக்கு சாக போறீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு Anamika சொன்ன விஷயத்த கேட்டு சாரதாவுக்கு சாரதாக்கு நெஞ்சு வலியே வரும் போல இருந்தது. ஆ அத்த, இந்த வீட்டு பொறுப்பு எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு உங்க புள்ள பொறுப்பை என் கையில கொடுத்துட்டு அப்படியே சாவி கொத்தியும் கொடுத்துட்டு செத்துட்டா கடமை முடிஞ்சுதா அத்த அப்படின்னு Anamika கேட்டதும் சாரதா மனசுக்குள்ள, இவ ஃபாரின்ல இருந்து வந்த முயல் குட்டின்னு நினைச்சேன், ஆனா இல்ல, அங்கிருந்து கிளம்பி வந்த புலிக்குட்டி. இவள்கிட்ட வச்சுக்கிட்டா சூடான சாம்பார்ல கைய விட்டு ருசி பாக்குற மாதிரி எதுவும் தெரியாத மாதிரி வீட்டுக்குள்ள வந்து என்னை எரிக்கிறதா புதைக்கிறதான்னு விட்டா அவளே பண்ணிடுவா போலையே அப்படின்னு சாரதா மனசுக்குள்ளே குமுறுனாங்க. அதுக்குள்ள Anamika, சொல்லுங்க அத்த, உங்க பேர்ல ஏதாச்சும் இங்க சொத்து இருக்கா? எதுக்குமா கேக்குற? எதுக்கும் சொல்லுங்க அத்த. போறேன் போறேங்கிறீங்கல்ல, ஒருவேளை நீங்க போயிட்டீங்கன்னா டேட் ஒருவேளை கன்ஃபார்ம் ஆகாம பொசுக்குன்னு ஒரு நாள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எதையும் எழுதி வாங்க முடியலையேன்னு அப்புறம் வருத்தப்படக்கூடாதுல்ல. நீங்க போனதுக்கு அப்புறம் எது எது யார் யாருக்கு சேரணும்னு இப்பவே சொல்லிடுங்க. என்னடி மணி, விட்டா இன்னைக்கே என்னை எரிச்சிருவ போல இருக்கே. அந்த கடவுள் என்னை என்னைக்கு கூப்பிடுறானோ அப்பதான் போவேன். சரி வராது. இன்னும் கொஞ்ச நேரம் உன்கிட்ட பேசினா நீயே என்னை அனுப்பி வச்சிருவ. உயிரோட இருக்கும்போதே மூக்குல பஞ்ச வச்சு பாடையில ஏத்தி விட்டா நீயே டான்ஸ் ஆடி என்னை கொண்டு போய் புதைச்சிருவ போல இருக்கே. அது இல்ல அத்த அப்படின்னு சொல்லும்போது சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. வாய மூடு, எதுவும் பேசாத அப்படின்னு சொன்னதும் உடனே Anamika மாமியாரோட வாய போய் மூடினா. அவ்ளோதான், சாரதா பொறுமையை இழந்துட்டாங்க. அவளை புடிச்சு ஒரு தள்ளு தள்ளி விட்டாங்க. Anamika தள்ளி போய் நின்னா. என்னடி பண்ற, இப்பவே என்ன கொல்ல பாக்குறிய? ஐயோ அத்த, நீங்க தானே வாய மூடுனீங்க. ஒருவேளை பக்கவாதம் வந்துருச்சோன்னு நினைச்சு உங்க வாய நான் மூடுனா அத்த. சரியா போச்சு போ. நான் சொன்னது உன் வாய மூடுடின்னு. என்ன சொன்ன? எனக்கு பக்கவாதம் வந்துருச்சா? சாரி அத்த. சரி சரி சொல்லுங்க. எப்படியோ நீங்க போறது முடிவாயிடுச்சு இல்லையா? எனக்கு எல்லா வேலையும் சொல்லி தரேன் நீங்களே. கமான் கமான், சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க. இத சொன்னியே நல்ல வார்த்தை, முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி சாரதா Anamika வை முதல்ல தோட்டத்துல இருந்த கிணத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க ஏகப்பட்ட துணி இருந்தது. அது எல்லாத்தையும் Anamika பார்த்தா.
அப்போ அந்த இடத்துக்கு ரமேஷ் வந்தான்.
அம்மா, இந்த வேலையெல்லாம் அவளுக்கு நீ அனாவசியமா சொல்லித் தரேம்மா. அவ மொதல்ல யாருன்னே எனக்கு தெரியாது. பத்தாதுக்கு அவ மருமகளும் கிடையாது.
கொஞ்சம் பொறுமையா இருடா, அவ வாயாலேயே இதெல்லாம் சொல்ல வைக்கிறேன். முதல்ல இங்கிருந்து கிளம்பு. ஐயோ ரமேஷ், அத்தை இன்னைக்கோ நாளைக்கோ போக இருக்காங்க. அதனால இந்த வேலையெல்லாம் சொல்லிக் கொடுக்கறாங்க. நான் கூட இது எல்லாத்தையும் கத்துக்கறேன். அத்தைய நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க, நான் நல்லபடியா வேலையெல்லாம் கத்துக்கறேன் அப்படின்னு Anamika சொன்னதும் ரமேஷ் அந்த வார்த்தையெல்லாம் கேட்டு கோபப்பட்டான். Anamika கன்னத்திலே அறைஞ்சிட்டான்.
ஏதோ தெரியாத பொண்ணுன்னு பார்த்தேன். எங்க அம்மாவ போயி சாகப் போறாங்க சாகப் போறாங்கன்றியே, முதல்ல யார் நீ? எங்க வீட்ட விட்டு வெளிய போ.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாத் சுதர்ஷனை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க கிட்ட வந்தாரு. சுதர்ஷன் சாரதாவை பார்த்து வணக்கம் சொன்னாரு.
Please forgive me sister. இவ என்னோட பொண்ணு Anamika. நாங்க ஃபாரின்ல இருந்தாலும் அவளுக்கு இந்த கிராமத்து மேல ஒரு மோகம். கிராமத்து பையன கட்டிக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆகணுங்கிறது அவ ஆசை. அப்போ நமக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லன்றதுனால.
அதனால நான் மேட்ரிமோனில ரமேஷோட ப்ரொஃபைல பார்த்தேன். எல்லா வகையிலயும் எனக்கு பிடிச்ச மாதிரி ரமேஷ் இருந்தாரு. இந்த நாடகத்தை நான் பிளான் பண்ணி உங்க வீட்டுக்கே மருமகளா வந்தேன் அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாரும் பெருமூச்சு விட்டாங்க.
இங்க பாருங்கம்மா, என் பொண்ண உங்களுக்கு புடிச்சிருந்தா உங்க வீட்டு மருமகளா ஆக்குங்க. இல்லன்னா அவ கனவு நிறைவேறலங்கற நிராசையோட திரும்பவும் அமெரிக்காவுக்கே நாங்க போறோம்.
அப்படின்னு சுதர்ஷன் சொன்னதும் சாரதா, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறத Anamika பார்த்துட்டு ரொம்ப சோகமாயிட்டான். வாங்க டாடி, நம்ம மறுபடியும் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொன்னான். அப்போ சாரதா அவங்க கிட்ட பேசுனாங்க. ஏ மருமகளே, நான் போயிட்டதுக்கு அப்புறம் என் வீட்டையும் என் புள்ளையும் யார் பாத்துக்குவா சொல்லு? நான் பாத்துக்கிறேன் அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.
அப்புறம் எதுக்கு யோசிச்சுக்கிட்டு உடனடியா ஐயர வரவழைங்க. நல்ல முகூர்த்தமா பாக்கலாம். ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சா இதே வீட்ல Anamika மருமகளா எல்லா பொறுப்பையும் ஏத்துப்பா.
அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல நாள் அதுவுமா ஐயரை வரவழைச்சு Anamikaக்கும் ரமேஷுக்கும் கல்யாணம் பண்ண முகூர்த்தம் குறிச்சாங்க. அதே மாதிரி குறிச்ச முகூர்த்தத்துல பிரம்மாண்டமா கல்யாணமாச்சு. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.